எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே எல்லோருக்கும் தை பொங்கல் நாளன்னைக்கு தான் வருது. நாளன்னைக்கு இல்லை, செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல் வருது. அன்னைக்கு எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தைப்பொங்கலுக்கு இந்த பொருளை கஷ்டப்பட்டாவது வாங்குங்கள். இந்த வருடம் முழுவதும் பணத்துக்கு பஞ்சமே வராது, பண வரவு இருந்து கொண்டே இருக்கும், இந்த ஆண்டு அமோகமாக இருக்கும்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு எல்லாருமே சொல்கிற வார்த்தை இதுதான், தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் தை மாதம். நம்ம எப்பவுமே இந்த ஜனவரி பிறந்தாலே, ஜனவரி மாதம் பிறந்துட்டாலே பொங்கல் வரப்போகுதுன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தோற்றிக்கும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைப்போம். வீட்டில் இல்லாத பொருள் வாங்குங்க. இருக்கிறதே திரும்ப திரும்ப வாங்கி வீட்டை நிரப்பி வைக்காம இல்லாத பொருள் நம்ம வீட்டுக்கு இது வாங்கியே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் இதை வாங்குங்க, இந்த பொருளை. இப்போ வந்து நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் என்னோடய பூஜை அறை தான் இது. சின்னதாக கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கிறேன். நான் வந்து ரொம்ப அந்த கல் இந்த கல் எதுவுமே நான் பூஜை அறையில் வைக்க மாட்டேன். சிம்பிளான விஷயம். காமாட்சி அம்மா படம் வச்சுருப்பேன், விநாயகர் சிலை வச்சுருப்பேன். நான் இன்னுமே உங்களுக்கு ஃபுல் வீடியோவை எடுத்து என்னுடைய பூஜை அறைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு நான் எந்த மாதிரி விளக்கேற்றிருக்கிறேன்னு பாருங்கள். இது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றின விளக்கு. இந்த மாதிரி ஏற்றி வையுங்க. இது நீங்கள் நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் என்னென்னா, 2 காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றலாமா, 2 இது 3 ஏற்றலாமா, 4 ஏற்றலாம் தாராளமாக. இப்போ மாமியார் ஒரு விளக்கு கொடுக்குறாங்க, மாமியாருக்கு மாமியார் ஒரு விளக்கு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் நம்ம தாராளமாக ஏற்றலாம். இப்போ நான் பூஜை அறையில் காட்டுறது வந்து மகாமேருன்னு சொல்லிட்டு அரைக்காசம்மன் கோவிலுக்கு போயிருந்தேன். எங்களுக்கு ரத்தனமங்கலத்தில் குபேரன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அங்கே அரைக்காசம்மன் கோவிலில் இந்த மகாமேருன்னு சொல்லுவாங்க இது பேர். இது வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி நான் உங்களுக்கு என்னுடைய பிள்ளைங்களுக்கு எதை சொல்கிறேனோ அதை நான் இதை செய்வேன். கண்டிப்பாக என்னோடய பூஜை அறையில் செய்கிறதான் உங்களுக்கு நான் காமிப்பேன். நான் சின்னதாக தான் பூஜை அறை வச்சுருப்பேன். ரொம்ப அலங்காரம், ரொம்ப எனக்கு பொருள் வச்சு அடைச்சி வைக்கக்கூடாதுன்னு திட்டமாக தான் நான் வச்சுருப்பேன். நான் இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு மண்ணகல் விளக்குலையாவது நம்ம தீபம் ஏற்றணும். அதே மாதிரி நிலைவாசலில் எப்பவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு மண்ணகல் விளக்கில் தான் தீபம் ஏற்றுவேன்.
அந்த இடத்துல பித்தளை விளக்கு ஏற்ற மாட்டேன். ஏன்னு தெரியல, அது எனக்கு வந்து அப்போலேருந்தே எனக்கு பழக்கமாயிடுச்சு. பூஜை அறையில் வெள்ளி விளக்கு ரெண்டுமே, ஒன்று வந்து கஜலட்சுமி விளக்கு, ஒன்று காமாட்சி விளக்கு ஏற்றிருக்கிறேன். இப்போ ரெண்டு இந்த டவுட்டுக்கு என்ன இப்போ நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பவுமே பாயிண்டில் முன்னாடியே நான் சொல்லிடுவேன் பிள்ளைங்களுக்கு. நீங்கள் அதுக்கப்புறம் நான் சொல்கிற குறிப்பு கேட்டால் உங்களுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. ஆனாலும் நான் இதை பொங்கல் அன்னைக்கு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு ஒரு பொருளும் ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்கணும்னு நினைக்கணும். ஒரு ஒரு பொருளாக நம்ம சேர்க்கணும் வீட்டுக்கு. வீட்டுக்கு நம்ம இப்போ எல்லாமே அத்தியாவசியமாக ஆகிப்போச்சு, எல்லாமே வாங்கியே ஆகணுன்ற நிலமை இருக்குது. பார்த்தீங்களா, நான் குட்டி குட்டியாக தான் ஒரு கண்ணாடி வைக்கணும்னு குட்டியாக ஒரு கண்ணாடி, ரொம்பவும் போட்டு எல்லாத்தையும் அடைச்சி வைக்காமல் எவ்வளோ அளவு கிளியராக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீனாக வச்சுருக்கிறேன் ஓரளவுக்கு. அதே மாதிரி இந்த ஐஸ்வர்ய கோலம், இந்த குபேர எந்திரம் போட்ட அந்த மணப்பலகை, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வரைய வரல. அந்த நேரம் கோலமாவு எடுத்து கோலம் போட்டாலும் எப்படி பார்த்தாலும் படத்துக்கிட்டலாம் செதறிடும். அதனால் அந்த லேபிளை வாங்கி நான் அதில் ஒட்டினேன். நான் வாங்கும் பொழுதே அந்த மாதிரி ஒரு மணப்பலகை பார்த்து தான் வாங்குவேன். அதனால் எந்த தவறும் கிடையாது. சின்னதாக நீங்கள் ஒரு ஓம் இல்லை ஸ்ரீம் என்ற வார்த்தையை கூட நீங்கள் எழுதி வைக்கலாம் அதில், சரிங்களா? அடுத்தது என்னன்னா, தைப்பொங்கலுக்கு உங்களால் முடிஞ்சது கஷ்டப்பட்டாவது வாங்குங்கன்னு சொல்லிக்கிறேனே அப்படின்னு நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, வெள்ளி விளக்கு முடிஞ்ச அளவுக்கு கஷ்டம் நீங்கள் நினைப்பீங்க, என்னம்மா இப்படி சொல்கிறீங்களேன்னு. ரொம்ப விலை இப்போ எல்லாமே 500 ரூபாய்க்கு கூட நம்மளுக்கு வெள்ளி பொருள் கிடைக்கிது. சின்னதாக நான் இப்போது நெய்வேத்தியம் வச்சுருக்கேன் பாருங்கள், கருப்பு திராட்சை உலர் திராட்சை தான் நான் வச்சுருக்கிறேன். அதுவும் சின்ன ஒரு கிண்ணம் தான், சின்ன ஒரு ஒரு ஏதோ ஒன்று, சின்ன சின்னன்னு சொல்ல தேவையில்ல, பெருசாகவே நான் சொல்கிறேன். பெருசாக பெருசாக பெரிய உங்களால் எவ்வளோ பெருசாக முடியுமோ அவ்வளோ பெருசாக ஒரு விநாயகர் சிலை வாங்குங்க வெள்ளியில். இல்லை சின்னதாக ஒரு சாரி சின்னதுன்னே சொல்கிறேன், ஒரு பஞ்சபாத்திரம் வாங்குங்க. அப்படி இல்லை வெள்ளி விளக்கு, வெள்ளி விளக்கு ஏற்றும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், அதில் ஒரு துளி நெய் சேர்க்கும் பொழுது, நல்லெண்ணையும் ஊற்றுங்க, அதில் ஒரு துளி நெய் சேர்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டில் மகாலட்சுமி தாண்டவம் ஆடுவாள். அப்போ இந்த மாதம் முழுவதும் நம்ம வீட்டில் அந்த தரித்திர நிலைமை இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, எப்பவுமே நை நைன்ற அந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் குடும்பமே ஒரு நிம்மதியாக இருக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வெள்ளி பொருள், ஒரு கிண்ணமாக இருக்கட்டும், நெய்வேத்தியத்துக்கு வைக்கிற கிண்ணமாக இருக்கட்டும், இல்லை வந்து குபேர குஞ்சம் நான் இந்த பக்கம் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு ஒரே ஒரு பகுதி மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அடுத்து நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ கூட காமிக்கிறேன். ஏன்னா என்னுடைய பூஜை அறை ரொம்ப ஆடம்பரமாக இருக்காது, அதனால தான் நான் உங்ககிட்ட ஃபோட்டோ வீடியோ எடுத்து காமிக்க முடியல. நான் திட்டமாக கரெக்டாக என்னென்ன வச்சுருக்கணுமோ அதை தான் வச்சுருப்பேன். எனக்கு வந்து என்னம்மா நீங்கள் நானாக என்னோடய வீடியோ நீங்கள் கவனித்து பாருங்களேன், நான் இந்த கோமதி சக்கரம் வைங்கன்னு சொல்ல மாட்டேன், அடுத்தது வந்து சாலிகிராம கல் வைங்கன்னு சொல்ல மாட்டேன். சாலகிராம கல் ஏன்னா அதெல்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஐஸ்வர்யமாக, ரொம்ப புனஸ்காரமாக, ரொம்ப ஒரு மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதெல்லாம் அந்த பொருளை வைக்கிறதோடு மட்டும் கிடையாது, அதை நம்ம கரெக்டான அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும், கரெக்டான பூஜை பண்ணணும். அதனால் அந்த மாதிரி பொருள்லாம் இல்லாமல் இதெல்லாம் எப்பவுமே எல்லார் வீட்லேயுமே வைக்கலாம். இப்போ இந்த மகாமேருன்றன்னு இது வந்து கோவிலுங்களில் எந்த கோவிலில் படைக்கப்பட்டிருக்காங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு போயிட்டு வாங்களேன், மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் உண்டாகும். அதனால் இந்த மகாமேரு நம்ம வீட்டில் இருக்கட்டும், நம்மகிட்ட காமாட்சி தாய் இருக்காங்களே, அந்த காமாட்சி தாய் எதிர்க்க இந்த மகாமேரு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மகாமேரு கூட வெளியில் கிடைக்கிது, வாங்கிட்டு வாங்க. மகாமேரு வாங்குங்க. இல்லை மணி, பூஜை மணி வெளியில் வாங்கிட்டு வந்து வைங்க. பூஜை மணி வச்சுருக்க, அந்த பக்கம் இருக்குது. இந்த ஒரு பாதி மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். இதனால் நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபர் பிள்ளைங்க எல்லாருமே நல்லா வளமோட, என் பிள்ளைங்க சகோதர சகோதரிகள் எல்லாருமே நல்ல பண வளத்தோட, நோய் நொடி இல்லாமல், அதுதான் எனக்கு முக்கியமாக, நோய் நொடி இல்லாமல் நல்ல பண வளத்தோட கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதை நீங்கள் வாங்குங்க. வெள்ளியிலான பொருள் எந்த பொருள் வேணாலும் வாங்குங்க, உங்கள் இஷ்டம். முத முத நான் காமாட்சம்மா விளக்கு வாங்கலான்னு இருக்கிறேம்மா, வாங்குங்க. வெள்ளியில் வாங்குங்க. வெள்ளியில் வாங்கி அதை வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அது கூட நெய் சேர்த்துக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, நல்லெண்ணெய் வாங்குறேன் இல்லைங்களா, அதை வாங்கி ரெண்டாக பிரிச்சுப்பேன். சமையலுக்குன்னு வாங்கும் பொழுது அதை ஒரு சின்ன டப்பாவில் பூஜைக்குன்னு தனியாக வச்சுருப்பேன். அதில் என்ன பண்ணுவேன்னா, நெய் கொஞ்சம் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நெய் விட்டுருவேன். அதில் அந்த நல்லெண்ணெயிலே விட்டுருவேன். ஏன்னா நல்லெண்ணெயும் நெய்யும் ஒரே இதுதான், ஒரே பண்ணால் ஏன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது ரெண்டுமே. அந்த ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற்றி பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி அதில் போட்டு வச்சுருவேன். 2-3 டைமண்டு கற்கண்டி அதில் போட்டு வச்சுருவேன். அது வந்தாலும் வரட்டும், இல்லைன்னா அது மாட்டும் அதிலே இருக்கட்டும், அதற்கான ஒரு ஐஸ்வர்யம் அதில் இருக்கும் தானேன்னு சொல்லிட்டு அதை ஊற்றி தான் நான் அந்த எண்ணெயை ஊற்றி தான் நான் விளக்கேற்றுவேன். நீங்களும் அதே மாதிரி இந்த வெள்ளி பொருள் எந்த பொருளாக வேணாலும் இருக்கட்டும், குபேர குஞ்சம் வாங்கலாம், நிறைய விஷயங்கள் வெளியில் இருக்குது. எந்த ஒரு உங்களுக்கு பூஜை பொருளில் எது வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி பூஜை அறையிலையும் வச்சு வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.